அஷ்டமி, நவமி, தசமி இந்த 3 நாட்களுக்குமே ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்கு. அதை தாண்டி இதனுடைய சிறப்புகள் என்னென்ன, இந்த பூஜை முறைகள் என்னென்ன?
நம்ம பேசக்கூடியதோ விவகாரமா நம்ம சொல்லக்கூடியது எல்லாமே சப்தங்கள் தான்.
ம். ம்.
இந்த சப்தங்களுக்கு நம்ம சொல்றோம், அதுக்கு ஒரு ஃபார்ம் தான் லெட்டர்ஸ்.
ம். ம்.
அந்த லெட்டர்ஸ் தாங்கி இருக்கக்கூடியது அந்த காலத்து ஓலைச்சுவடிகள், இப்ப புத்தகங்களா இருக்கு.
ம். புத்தகங்கள்.
நம்ம ஏதோ படிக்கிறோம், ஏதோ மைண்ட்ல இருக்கு அப்படின்னா இல்ல.
ம்.
எவ்வளவு பேருக்கு படிச்சது மறக்கிறது, எவ்வளவு பேரால படிச்சது பிராக்டிஸ்ல கொண்டு வர முடியறது பார்த்தோமானால், பூர்வ ஜென்ம சம்பந்தமோ இப்ப தெய்வ அனுகிரகம் இருந்தாதான் அதெல்லாம் வரும்.
ம். ம். ம்.
தாரயந்தி ஆயுதானி இத்தம், இந்த ஆயுதங்கள்லாம் ஏன் தரிச்சுட்டு இருக்கேன், ஏன் தரிச்சுட்டு இருக்கேன்?
ம்.
தீயவர்களை அழிப்பதற்கு, நல்லவர்களை காப்பாற்றுவதற்கு.
அழிக்கிறதுக்காக.
சோ அந்த அதாவது அந்த அந்த கஷத்திரியத்துவம்னு சொல்லுவா, அந்த சம்ஹாரம் பண்றக்கூடிய சக்தி இருக்கணும். அக்ஷரநியாசம்னு பொதுவானதுங்க ஐயா.
ம்.
ஒவ்வொரு எழுத்துக்களும் உடம்பு முழுக்க வைக்கிறதுங்க ஐயா.
ம்.
அது மாதிரி அன்னைக்கு எல்லா எழுத்துக்கள் அவாவா பாஷையில் என்னென்ன எழுத்துக்கள் இருக்கோ,
ம்.
புஷ்பங்கள் கிடைக்காத இடத்தில் பழங்களை வைத்து பூஜை செய்யலாம், பழங்களும் இல்லை என்றால் பக்தியினால் பூஜை செய்யலாம் நம்ம சாஸ்திரம் சொல்லியிருக்கு.
ம். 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 ம்.
பக்தி முக்கியம்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். navarathri குறித்து தொடர்ந்து பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ முக்கியமாக ஆயுத பூஜை, saraswati poojai, அது குறித்த பல விளக்கங்கள் நமக்கு தேவைப்படுது. அதெல்லாம் நமக்கு சொல்றதுக்காக தான் நம்மோட sivacharyar ஐயா இருக்காங்க. முதல்ல அவங்கள வரவேற்போம். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
இதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன பூஜைகள் எல்லாமே எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த navarathri காலகட்டத்துல எல்லாருமே அந்த பூஜைகளை செய்து பயனடையணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய எண்ணம். இப்போ நம்ம கடைசி அந்த 3 நாட்கள், அஷ்டமி, நவமி, தசமி, இந்த 3 நாட்களுக்குமே ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்கு. இதுல 2 நாள் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு லீவ் எல்லாம் விடுவாங்க. அதனால அந்த 2 நாள் ஒரு முக்கியத்துவம் இருக்கு. அதை தாண்டி இதனுடைய சிறப்புகள் என்னென்ன, இந்த பூஜை முறைகள் என்னென்ன, எப்படி பூஜை பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். இது குறித்து பேசணும். இப்போ அஷ்டமி ரொம்ப முக்கியமான நாள் அப்படின்னு ஏற்கனவே நீங்க சொல்லியிருக்கீங்க. அதுலயும் குறிப்பா அந்த துர்காஷ்டமி, இந்த navarathriயில வர்றதுனால அது துர்காஷ்டமி இல்லைங்களா?
துர்காஷ்டமி.
அதோட சிக்னிஃபிகன்ஸ் என்ன, அது என்ன?
முதல்ல நம்ம டேட்டு சொல்லிடுறேங்க, என்னென்ன டேட்டு வருதுன்னு சொல்லிடுறேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அதோடைய முக்கியத்துவம் நான் சொல்லிடுறேங்க.
ம். சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
டேட் சொல்லிடுறேன். இந்த வருடம் விஸ்வாவசு வருடம்
ம்.
புரட்டாசி மாசம் 13ஆம் தேதி 29th September திங்கட்கிழமை அன்னைக்கு மூலம் நட்சத்திரங்க.
ம். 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 ஓ.
அந்த மூலத்துல என்னன்னா, இதுல ஒரு navarathriயில ஒரு விதி இருக்கு.
ம்.
மூல நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு பூஜை பண்ணி அந்த 3 நாட்கள் தொடர்ந்து பூஜை பண்ணி அன்னைக்கு சப்தமி வரும்.
ம்.
பொதுவா மூலத்தன்னைக்கு சப்தமி வரும்.
ஓ.
அதுக்கு அஷ்டமி வந்து பூராட நட்சத்திரத்துல வரும்.
ஓ.
அப்படிதான் வரும்.
சரி.
விஜயதசமி அன்னைக்கு என்ன வரும்னா திருவோண நட்சத்திரம் வரும்.
ஓ! சரி. ம், ம், ம்.
இதுதான் விதி. அந்த இடத்துல வரும்பொழுது அப்ப சொல்றார், மூலத்துல வந்து பூஜை பண்ண சொல்றார்.
ம்.
மூல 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 நட்சத்திரத்தன்னைக்கு இப்ப நம்ம பூஜை ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த 3 நாட்களும் பூஜையிலே இருக்க வேண்டியது.
ம். ஓ!
விஜயதசமி அன்னைக்கு திருவோண நட்சத்திரத்துக்கு ஆரம்பிக்கலாம்னு சொல்லி அது நம்ம பண்றதுன்றது பொதுவான விதி.
ம், ம்.
இதுல அப்ப இந்த தடவை 29/9 அன்னைக்கு வந்து மூல நட்சத்திரம் திங்கட்கிழமை அன்னைக்கும் பூஜை பண்ணலாம்.
ம். ம்.
இங்க சரஸ்வதி பூஜை பண்றவ அன்னைக்கு ஆரம்பிச்சிடலாம்,
ஓ! சரஸ்வதியை வழிபடுறது அன்னைக்கே தொடங்கிடணும்.
அன்னைக்கு தொடங்கலாம்.
ஓ!
ரூல் படி அன்னைக்கு தொடங்கலாம்.
ம்.
அன்னைக்கு முடியல, அடுத்த நாள் இருக்கு.
ம்.
அது வந்து 30/9 புரட்டாசி 14 செவ்வாய்க்கிழமை அஷ்டமி அன்னைக்கு பூராட நட்சத்திரம்.
ம். ம். ம்.
மெயினா சரஸ்வதி பூஜைன்னு நம்ம பொதுவா எல்லாரும் கொண்டாடக்கூடிய நாள் பொதுவா என்னன்னா 3வது நாள் தான் கொண்டாடுறோம்.
ம்.
3 முடியல 3வது நாள் கொண்டாடுறோம்.
ம். ம்.
அது என்னைக்குன்னா 1 அக்டோபர் புரட்டாசி மாசம் 15ஆம் நாள் புதன்கிழமை, இந்த விஸ்வாவசு வருடம் நவமி திதி புதன்கிழமை இருக்கு.
ம். ம். ம், ம், ம். ம்.
அன்னைக்கு நம்ம ஆயுத பூஜைன்னு சொல்றோம், சரஸ்வதி பூஜைன்னு பண்ணக்கூடியது இருக்கு.
ம். ம்.
அப்புறம் 2 அக்டோபர் 2025 விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 16ஆம் நாள் வியாழக்கிழமை தசமி திதி, அன்னைக்கு விஜயதசமி.
ம். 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 ஓ! ஓ!
இது நம்ம கொண்டாடுறது.
ஓகே.
முக்கியமா இப்ப நீங்க டைம்னு கேட்டோமானால், இப்ப நீங்க அன்னைக்கு ராகு காலம் யமகண்டம் இல்லாம இருந்தா சரி, ராகு காலம் யமகண்டம் இல்லாம இருந்தா சரி, அவ்வளவு
ம். போதுமானது. அதோட இருந்தா அது எந்த நேரமா இருந்தாலும் பண்ணிக்கலாம் நம்ம.
பண்ணிக்கலாம். ஆனா அன்னைக்கு திதி தான் பலம், திதி கோசரம் பலம்.
ஓ! Okay, okay. ம், ம், ம்.
நீங்க அன்னைக்கு சரஸ்வதி பூஜைன்னு வச்சுக்கலாம். சரஸ்வதி பூஜை புதன்கிழமைனா 7:30 9 ராகு காலம், 12:01 யமகண்டம்.
ம். ம்.
ஸோ அதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ பண்ணிக்கலாம்.
ம், ம். பின்னாடியும் பண்ணிக்கலாம்.
வியாழக்கிழமை 2 அக்டோபர் விஜயதசமினா 6, 7:30 யமகண்டம்,
ம்.
1:30 3 ராகு காலம்.
ம்.
அது இல்லாம நம்ம ஆரம்பிச்சிடலாம், நம்ம மட்டும் நம்ம இது ஆரம்பிக்கலாம் பூஜைகள்.
பண்ணிக்கலாம். ஓகே, ஓகே, ஓகே. சிறப்பு, சிறப்பு, சிறப்பு.
இப்ப முக்கியமா இந்த மூல நட்சத்திரம்னு பார்த்தோம்னா ரொம்ப விசேஷமானது.
ம்.
அந்த 3 நாட்கள் நாம் பூஜை செய்து விட்டு அந்த ஒரு புஸ்தகங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்கன்னா, அக்ஷரமயி, அந்த மந்திராட்சரமயியும் தேவியும்னு நம்ம பேசக்கூடியதோ விவகாரமா நம்ம சொல்லக்கூடியது எல்லாமே சப்தங்கள் தான்.
ம். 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 ம்.
அந்த சப்தங்களுக்கு நம்ம சொல்றோம், அதுக்கு ஒரு ஃபார்ம் தான் லெட்டர்ஸ்.
ம். ம்.
அந்த லெட்டர்ஸ் தாங்கி இருக்கக்கூடியது அந்த காலத்து ஓலைச்சுவடிகள், இப்ப புத்தகங்களா இருக்கு.
ம். புத்தகங்கள். ம்.
அப்ப மந்திராட்சரமயியும் தேவியும்னு நம்ம சொல்றோம் பாருங்க சொற்கள், அதனுடைய ஃபார்ம் தான் புத்தகம்.
ம். ம். ம்.
புத்தகத்தை வந்து ரொம்ப மரியாதையா இருக்கணுங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த காலத்துல நம்ம கவர்னா போடுவோம், இப்ப கவர் போடுறாளா இல்லையான்னு தெரியல, நான் பார்க்கல.
ம். ம், ம். ம்.
நம்ம காலத்துல 2 கவர் போடுவோம், ஒண்ணு காக்கி கலர்ல போடுவோம், மேல நியூஸ் பேப்பர் போட்டிருப்போம்.
ம். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
இன்ஸ்பெக்ஷன் போது நியூஸ் பேப்பர் எடுத்து அந்த காக்கி போடுவோம்.
ஆமா, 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 ஆமா.
எனக்கு தெரிஞ்சு நாங்கெல்லாம் அப்படிதான்.
ஆமா, ஆமா, ஆமா.
இது ஒரு தடவை தான் வாங்க முடியும் அப்பெல்லாம், அப்படின்னா நம்ம இது பண்ணிருக்கோம்.
ஆமா. ம்.
சோ அந்த என்ன காரணம்னா அதுக்கு ஒரு மரியாதை, புஸ்தகம் நமக்கு வித்தியை தரக்கூடியது.
ம்.
இப்போ புஸ்தகங்களுக்கு அப்ப பூஜை பண்றோம், பூஜை பண்ணி இந்த 3 நாள் சார்ஜ் மாதிரி அதை ஏற்கனவே பார்த்துருக்கோம், யாதேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேண சம்ஸ்திதான்னு சக்தியா இருக்கு அந்த இடத்துல, அந்த புஸ்தகத்துல அந்த ஒரு ரூபமா இருக்கு.
ம். ம். ம்.
ஸோ அதுக்கு நம்ம அது மாதிரி ஆயுதம்னா நம்ம என்னென்ன நம்ம உபயோகப்படுத்துறோமோ அதெல்லாமே மூலத்தன்னைக்கு வச்சுட்டு மூலம் பூராடம் உத்திராடம்.
ம். ம்.
நீங்க நவமி அன்னைக்கு உத்திராட நட்சத்திரம் வரும்.
ம். ம்.
நவமி தான் என்ன உங்களுக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைன்னு.
ஓகே. ம். ம்.
ஸோ அன்னைக்கு வரைக்கும் பூஜை பண்ணலாம். நான் அன்னைக்கு மட்டும் தான் பூஜை பண்றேன்னா அன்னைக்கு மட்டும் பண்ணலாம்.
ஓகே.
3 நாளும் தொடர்ந்து பூஜை பண்ணலாம்.
ம். ம். ம்.
என்னால 3 நாள் பண்ண முடியுது, 3 நாள் பண்ணுங்கோ, சரஸ்வதியை வழிபடுங்கோ.
ம். ம்.
என்னால 3 நாள் பண்ண முடியல, ஒரு நாள் தான் பண்ண முடியுதுன்னா 3 நாள் என்னைக்கு முடியுதோ பண்ணலாம்.
ம். ம். பண்ணிக்கலாம்.
அன்னைக்கு கடைசி பட்சம் வந்து சரஸ்வதி பூஜை அன்னைக்கு கண்டிப்பா பண்ணி ஆகணும்.
ஓ.
நவமி அன்னைக்கு ஆப்ஷன் இல்ல, அன்னைக்கு பதில் வேற நாள் பண்றேன்னு பண்ணக்கூடாது.
பண்ண முடியாது. இல்ல, இல்ல. இது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். என்னன்னா, நான் என்ன கூட நினைப்பேன், பல நிறுவனங்கள்ல வந்து சரஸ்வதி பூஜைக்கு முந்தின நாளே பூஜை பண்ணி லீவ் விட்டுறாங்களே, பூஜை அன்னைக்கு பண்ணாம இன்னைக்கே பண்றாங்களே, அது சரியா அப்படின்னு கூட நான் நினைச்சது உண்டு.
பண்ணலாம் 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 பண்ணலாம்.
ஆனா இப்ப நீங்க சொல்லும்போது அது ஆனா பண்ணலாம்.
அவர்களுக்கு தெரிஞ்சு பண்றாங்களான்னு தெரியல, ஆனா பண்ணலாம் பண்ணலாம்.
ஸோ மூல நட்சத்திரம்.
மூல நட்சத்திரத்தன்னைக்கே சப்தமி, அஷ்டமி, நவமி 3 நாளும் பூஜை பண்ணிட்டு அதை நம்ம பிரயோகம் பண்ணக்கூடாது.
ம். ம்.
ஒரு புத்தகமா இருந்தா பூஜை பண்ணக்கூடாது, வண்டிக்கு பூஜை பண்ணிட்டீங்கன்னா உபயோகப்படுத்தக்கூடாது.
பண்ணக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. ம். ம். ம்.
vijayadasami அன்னைக்கு நமக்கு காத்தால எழுந்து சுவாமி எல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு அன்னைக்கு நம்முடைய தொழில் துவங்குவது, நம்முடைய வித்தியை துவங்குவது, வித்யாரம்பம்னு சொல்லுவோம்.
ம். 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 ம்.
நமக்கு சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவத்து மே சதான்னு சித்தி கூட சித்தி இதை ஃபுல்ஃபில் பண்ண படிக்க போறோமா, ஆரம்பிக்க போறோமா, சித்திஹி பவத்து மே சதா, அனைத்து காலங்களிலும் எனக்கு இந்த தாரணா சக்தி, ஞாபக சக்தி, அதை பயன்படுத்தக்கூடிய சக்தி, இதெல்லாம் ஐயா நம்ம ஏதோ படிக்கிறோம் ஏதோ மைண்ட்ல இருக்கு அப்படின்னா இல்ல.
ம். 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 ஆ. ம். ம்.
எவ்வளவு பேருக்கு படிச்சது மறக்கிறது, எவ்வளவு பேரால படிச்சது பிராக்டிஸ்ல கொண்டு வர முடியறது பார்த்தோமானால் பூர்வ ஜென்ம சம்பந்தமோ இப்ப தெய்வ அனுகிரகம் இருந்தாதான் அதெல்லாம் வரும்.
அது ம். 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 புரியுது.
திடீர்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், திடீர்னு ஒருத்தருக்கு வராது.
ம்.
ஏற்கனவே பல பிறவிகள் அவர்கள் தபஸ் செய்து அவர்களுக்கு அது கிடைக்கும். அப்ப இந்த சரஸ்வதி பூஜைன்றது சரஸ்வதியும் பார்த்தோம். அந்த சண்டி இதுலயே பாத்தீங்கன்னா 5வது அத்தியாயத்திலேருந்து 13வது அத்தியாயம் வரைக்கும் பாத்தீங்கன்னா மகா சரஸ்வதின்னு பேரு.
ம்.
நிறைய அசுரர்கள்னா அம்பாள் சம்ஹாரம் பண்றா. அப்ப தீமைகள் எல்லாம் போக்கி சத்துவகுணம் முழுக்க இருந்ததுனால சரஸ்வதியுடையது பூஜை ரொம்ப முக்கியமானது.
ம்.
இல்ல துர்காஷ்டமி அதுல என்னன்னா அந்த 8வது நாள் பண்றோம், பூராட நட்சத்திரம் அஷ்டமி அன்னைக்கு அம்பாள் ஆவிர்பவிக்கிறா, காளியா சம்ஹாரம் பண்றா.
ம். ம்.
அன்னைக்கு பல ஆலயங்கள்ல உலகம் முழுக்க பார்த்தோம்னால் அன்னைக்கு சண்டி ஹோம விசேஷமா இருக்கும்.
ஓ.
சண்டின்றது பார்த்த பாருங்க, அந்த அசுரனை சம்ஹாரம் பண்றது.
ம். ம்.
தைத்தியானாம் தேகநாசாய பக்தானாம் அபயாயச்ச தாரயந்தி ஆயுதானி இத்தம்.
ம்.
இந்த ஆயுதங்கள்லாம் ஏன் தரிச்சுட்டு இருக்கேன், ஏன் தரிச்சுட்டு இருக்க?
ம்.
தீயவர்களை அழிப்பதற்கு, நல்லவர்களை காப்பாற்றுவதற்கு.
அழிக்கிறதுக்காக.
சோ அந்த அதாவது அந்த அந்த க்ஷத்ரியத்துவம்னு சொல்லுவா, அந்த சம்ஹாரம் பண்றக்கூடிய சக்தி இருக்கணும்.
ம்.
எப்ப இருக்கணும்னா தப்பு பண்ணா இருக்கணும்.
ம்.
நல்லோர்களையோ குழந்தைகளையோ பாதிப்படையக்கூடாது. யார் தவறு செய்கிறார்களோ, இப்படி நம்ம ஜவான்கள் காப்பாற்றுகிறார்கள்.
அவங்கள
இப்ப ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது, ஆபரேஷன் மகாதேவ் நடந்தது.
ம்.
நம் நாட்டை காப்பாற்றுவதற்காக, நம்மை காப்பாற்றுவதற்காக நம்முடைய ஜவான்கள் தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்கிறார்கள்.
ம். ம்.
அது போன்று இந்த சக்திகளை நாம் பூஜை செய்ய செய்ய என்ன ஆகும்னா, நம்மளுடைய நாடு காப்பாற்றப்படும், ராஜாவிற்கு நன்மை ஏற்படும், நாட்டை ஆளக்கூடியவர்களுக்கு நன்மை ஏற்படும். இவர்கள் நன்றாக இருந்தால் நாம் அனைவரும் நன்றாக இருப்போம்.
ஓகே. இப்போ saraswati poojai வீட்டில் செய்யணும். புதன்கிழமை அன்னைக்கு ஏதோ ஒரு நேரம், அந்த 7:30 9க்கு முன்னாடியோ பின்னாடியோ ஒரு நல்ல நேரத்துல வந்து பூஜை செய்கிறோம் அப்படின்னு சொன்னா என்னென்ன செய்யணும்? சரஸ்வதிக்கு உகந்த மலர்கள், நெய்வேத்தியங்கள் அதெல்லாம் என்ன, என்ன நாமாவளி சொல்லி வழிபடலாம்?
வெண் தாமரை விசேஷங்க சரஸ்வதிக்கு.
ம். ம்.
தாமரையில வெண் தாமரை சிவபெருமானுக்கும் சரஸ்வதிக்கும் ரொம்ப விசேஷமானது.
ம். ஓ.
அம்பாளுக்கு செந்தாமரை, லக்ஷ்மிக்கு.
ம். ம்.
பொதுவா தாமரை எல்லாருக்கும் பொதுவானது.
ம்.
அந்த வெண்தாமரை அப்படியே சிவனுடைய அம்சம் தான் சரஸ்வதி.
ஓ!
இந்த சக்தி பராசக்தின்னு இருக்கலாம், பார்வதின்னு இருக்கலாம்.
சரி. ம். ம்.
அந்த அந்த அம்சம் பார்த்தோமானால் சத்துவகுணம் முழுக்க சத்துவகுணம் சரஸ்வதி.
ம். ம். ம்.
ஸோ வெண்தாமரை அர்ச்சனை செய்யலாம். வெண்மையான மலர்களை மல்லி அது மாதிரி செய்யலாம், அர்ச்சனை செய்யலாம்.
ம். ம்.
மற்ற எந்த இதெல்லாம் கிடையாது. வாசனையுள்ள மலர்கள் நீங்க செய்யலாம்.
செய்யலாம்.
ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற தாமரையின்.
ம்.
தாமரை கிடைக்காத இடத்துல என்னன்னா நீங்க கேட்டீங்கன்னா என்ன கிடைக்கிறது?
ம்ஹ்ம்.
ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம்.
ஆமா.
புஷ்பங்கள் கிடைக்காத இடத்தில் பழங்களை வைத்து பூஜை செய்யலாம்.
ம்.
பழங்களும் இல்லை என்றால் பக்தியினால் பூஜை செய்யலாம் நம்ம சாஸ்திரம் சொல்லியிருக்கு.
ம். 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 ம்.
பக்தி முக்கியம். சோ நீங்க கிடைக்கும் போது புஷ்பங்கள் இது. நிவேதனம்னு பார்க்கும்போது பொதுவாகவே எல்லா சக்திகளுமே நமக்கு பொதுவானது என்னன்னா சர்க்கரை பொங்கல்ன்றது பொதுவானதுங்க.
ம்.
என்ன சக்திக்குமே நீங்க சண்டி ஹோமத்துக்கு கூட சரி பொதுவானது நமக்கு.
ம்.
அதுல வெண்மையான இதுல என்னென்ன இருக்கோ நீங்க அது பண்ணலாங்க. வெண்மையான இதுல என்னென்ன இருக்கோ உங்களுக்கு இந்த இது சொல்லுவா, கற்கண்டு இதுன்னு சொல்லுவா, கற்கண்டு சாதம்னு சொல்லி சொல்லுவா.
ம். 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 ம்.
மாதிரி வெண்மையான நிறத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் நிவேதனம் பண்ணலாம் அம்பாளுக்கு. அது ஒண்ணு.
ஓகே, ஓகே.
அது பூஜையை பார்த்தோமானால் அம்பாளுக்கு நிறைய நாமாக்கள் இருக்கு.
ம். ம்.
நான் உங்களுக்கு அதை சொல்லி அனுப்புறேங்க.
ம்.
இந்த சில ரொம்ப ஒரு ஒரு முக்கியமான பாரதின்னு அவளை நினைச்சுன்னு, பாரதினா சரஸ்வதிக்கு பேரு. அது வாக் சித்தி ஏற்படக்கூடிய நாமாக்களே சொல்லலாம். நான் உங்களுக்கு எழுதி கொடுக்குறேங்க.
கண்டிப்பா.
நாமாக்களா சொல்ல எல்லாருமே சொல்லலாம்.
ம்.
மக்கள் எல்லாம் அதை அர்ச்சனை செய்து பயனடையலாம்.
ஓகே.
இது ஆரம்பமாக இருக்கட்டும் அன்னைக்கு கண்டிப்பாக செய்யலாம்.
நிச்சயமா, நிச்சயமா.
குழந்தைகள்லாம் சொன்னா நல்ல தாரணா சக்தி கிடைக்குங்க.
ஓ!
அதுக்கு செய்ய வைக்கலாம், அது பண்ணலாம்.
ஓகே, ஓகே.
எல்லா புஸ்தகங்களாகட்டும் இதெல்லாம் நம்ம இப்பயே முன்னாடியே ஆரம்பிச்சிடணுங்க.
ம்.
அந்த கடைசி நிமிஷம் போயிட்டு அன்னைக்கு போய் சுத்தம் செய்யாமல் navaratri க்கு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சு ஆரம்பிச்சிடணும்.
ம். ம்.
நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இப்ப எப்பயுமே சுத்தமா இருக்கணும்.
ம். ம்.
அப்ப சுத்தம் எப்பயுமே சுத்தமா இருக்கணும்.
ம். ம். ம்.
அப்ப ஒன்னும் சுத்தம் செய்து எல்லாம் சந்தனம், அக்ஷதை, குங்குமம், என்ன இதுவோ அதெல்லாம் வைத்து இந்த விபூதி சில இடங்கள்ல பஸ்மதாரணம் மாதிரி இந்த ஒரு முழுக்க விபூதி எல்லா பொருட்களுக்குங்க.
ம். ம்.
இப்ப புத்தகங்கள் ஆனாலும் சரி, அது மாதிரி எல்லா பொருட்களும் நம்ம எதெல்லாம் பயன்படுத்துகிறோமோ அனைத்திலும் அந்த சக்தி இருப்பதாக நம்முடைய எண்ணம்.
ம். ம்.
அதை பூஜித்து அனைத்திற்கும் தூபம் தீபம் நிவேதனம் செய்து, சரஸ்வதி நமக்கு ஒரு பட்டமாக இருக்கிறதோ அப்படி விக்கிரகமாக வீட்டில் இருந்தால் அவளுக்கு பூஜை செய்து மற்ற எல்லாத்துக்கும் பூஜை செய்து தீபாரதனை காண்பித்து நாம் பூர்த்தி செய்வது.
ம். பூர்த்தி செய்து கொள்ளலாம்.
அப்புறம் இதெல்லாம் நம்ம பண்ணுவா. அந்த பொறி அவள் பொதுவா எல்லாருக்கும் போய் சேரணும்ட்டு எளிமையா வச்சிருக்கா.
ம். ம்.
நான் நிவேதனமா பண்ணும்பொழுது உங்களுக்கு அன்னம்னா எல்லாராலையும் பண்ண முடியாது, இதுவா இருக்கும்.
ம். ஆ, ஆ, ஆ.
இதுனா ஒரு சௌகரியமா இருக்கும். பழங்கள்
ம். புரியுது, புரியுது.
பண்ணலாம்.
இப்போ மறுநாள் விஜயதசமி. விஜயதசமி அன்னைக்கு புதிதாக ஏதாவது தொடங்குவது அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கம் இருக்கு. அதே மாதிரி அன்னைக்கு தான் குழந்தைகளுக்கு வந்து ஏடு எடுக்கிறது அப்படிங்கிறதையும் சிறப்பா செய்வாங்க. இந்த ஆண்டு ஏடு எடுப்பதற்கு ஏதாவது உரிய நேரம் இருக்கா? அதுக்கு என்ன முறையில நம்ம வந்து ஒரு ஆச்சாரியனை கூப்பிட்டு தான் அந்த மாதிரி நம்ம வீட்டுல பண்ணணுமா? இல்லைன்னா நம்மளே ஒரு அப்பா தன்னோட குழந்தைய உட்கார வச்சுட்டு அதை செய்யலாமா? அதை எப்படி செய்யணும்?
பண்ணலாம். நீங்க ஒரு ஆலயத்துக்கு சென்று அங்கு பூஜை செய்யக்கூடிய ஆச்சாரியர்கள் மூலியமாக செய்வதும் செய்யலாம்.
ம்.
இல்ல எனக்கு கோவில் அங்க பக்கத்துல போக முடியல, ரொம்ப கூட்டமா இருக்கு, சிரமமா இருக்குன்னா தந்தையாரே அவ ஆரம்பிச்சு கொடுக்கலாம்.
ஓகே. எப்படி செய்யணும்?
அதை செய்து ஒரு அரிசி, அந்த ஒரு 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 தட்டில் அரிசியோ நெல்லோ, அது என்ன இது நெல்லு பொதுவா சொல்லுவா, நெல் தான் உங்களுக்கு அந்த இது பண்ணக்கூடியது, தானியங்கள் இது கிடைக்கிறது.
ம், ம். ஆமா. ம். ம்.
பண்ணிட்டு அந்த நம்ம மந்திரங்கள் எழுதலாம்.
ம்.
அதுல மந்திரங்கள் ஓம் நமோ நாராயணாய, ஓம் சிவாய் அப்படின்னு என்ன மந்திரங்களோ இதை நம்ம அதை எழுதிட்டு இந்த ஆன்ற எழுத்து அந்தந்த எந்த என்ன லிபி அவளுக்கு தெரியறதோ, இப்போ ஒரு மலையாளம் பேசக்கூடியவர்களா இருக்கார்கள், மலையாளத்துல எழுத்து எழுதலாம்.
ம். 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 ம்.
ஆங்கிலம் பேசக்கூடியவர்களா இருக்கிறார்கள், ஆங்கிலத்துல எழுதலாம். எல்லாமே ஆன்னு எழுத்துக்கு ரூபம் இல்லை, நம்ம ரூபம் கொடுக்குறோம்.
ம். ம். புரியுது.
அங்க ஆ நம்ம தமிழ்ல ஆன்னு எழுதுறோம், ஆ கத ரூபமா
ம். ம். இல்லையே. நம்ம அப்படி எழுதுறோம், தமிழ்ல எழுதுறோம்.
அவ்வளவுதான். ஸோ அங்க நமக்கு அந்த குழந்தைங்களுக்கு புரிவது.
ஆமா.
அப்புறம் குலதெய்வத்தை பேர் எழுதலாம்.
ம். ம். ம்.
குலதெய்வத்தை முதல்ல ஓம்னு ஆரம்பிக்கலாம், குலதெய்வத்தை ஹரி ஓம்னு ஆரம்பிக்கலாம், குலதெய்வத்தை பேர் எழுதலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி அந்த அவங்க அவரவர்களுடைய வழக்கம்.
ம்.
அப்புறம் அந்த எழுத்துக்கள் எல்லாம் எழுத ஆரம்பிக்கலாங்க.
ம். ஓ!
அக்ஷர அபியாசம்னு பேர். அபியாசம்னா பயிற்சி, அக்ஷர அபியாசம்.
ஆ, ஆ, ஆ.
அந்த குழந்தை முழுக்கவே எழுத முடியறதுன்னா ஆ இ முழுக்கவே எழுதலாம்.
ம். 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 ஓகே.
எழுத்துக்களுடைய ஆரம்பம் தான். ஏன்னா எழுத்து நம்ம பொறுத்த வரைக்கும் எழுத்துக்களே கடவுளுங்க, தனி மந்திரம்னு இல்லைங்க.
ம். ம்.
மந்திர நியாசம் இருக்குங்க ஐயா, அதுல அக்ஷர நியாசம் இருக்கு.
ம்.
மந்திர நியாசம்னா மந்திரங்களை ஒவ்வொரு மந்திரங்கள் இருக்கும். அந்த மந்திர நியாசம்னா ஏற்கனவே பார்த்தா நியஸ்னா வைத்தல், இந்த தலையில் வைத்தல், இந்த இடத்துல ஒவ்வொரு இடங்கள்னா இருக்கு, இந்த இடத்துல ஸ்தானங்கள்ல மந்திரங்களை வைக்கிறது.
ம். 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 ம்.
அக்ஷர நியாசம்னு பொதுவானதுங்க ஐயா.
ம்.
ஒவ்வொரு எழுத்துக்களும் உடம்பு முழுக்க வைக்கிறதுங்க ஐயா.
ம்.
அது மாதிரி அன்னைக்கு எல்லா எழுத்துக்கள் அவ பாஷையில் என்னென்ன எழுத்துக்கள் இருக்கோ அவ அதெல்லாம் எழுதி குழந்தைக்கு பிரார்த்தனை பண்ணி கடவுளுடைய சந்நிதியில நம்ம அதை எழுதுறது. ஒரு ஸ்வர்ணமத்துல வச்சு எழுதுவா, அந்த இதை வச்சு தங்கம் இது இருக்கு பாருங்க, அப்படி எழுதலாம்.
ஆமா, ஆமா, ஆமா.
எப்படி அது வழக்கமோ எப்படி வழக்கமோ எழுதலாம். விஜயம்னாலே வெற்றி தானே.
ஆமா, ஆமா.
விஜயம்னா ஜி ஜெய் வெற்றினா முக்கியமா அந்த ஷமி விருட்ச பூஜைன்னு சொல்லி பண்ணுவாங்க அந்த நாள்ல.
ஆ. விஜயதசமி அன்னைக்கு.
விஜயதசமி அன்னைக்கு அந்த வன்னி மரம் இருக்க பாருங்க.
ம்.
அதாவது இதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லிடுறேன், இந்த பில்வ மரமோ பில்வத்துடைய அந்த கிளை இருந்தா கூட அஷ்டமி அன்னைக்கு பூஜை பண்றது, துர்கியை பூஜை பண்றது விசேஷங்க.
ஆமா. ம்.
எல்லாம் ஒரு பில்வ ஒரு இலை இருந்தா கூட அஷ்டமி அன்னைக்கு அதை பூஜை பண்ணலாம்.
ஓ! ம். ம்.
விஜயதசமி அன்னைக்கு ஷமி விருட்சம்னு அந்த வன்னி மரத்தை வந்து பூஜை பண்றது.
வன்னி மரம். ஓ!
வன்னி மரத்துக்கு பூஜை பண்ணி துர்கா லட்சுமி சரஸ்வதி அஷ்ட மாதாக்கள் சப்த மாதாக்கள் மாதிரி அஷ்ட மாதாக்கள்னா இருக்கா, அது மாதிரி அவள் என்ன சக்தி இருக்கோ சக்தியை வழிபடுதல், பிரதட்சிணம் பண்றது ஷமி விருட்ச பூஜைன்னு சொல்லி அது விசேஷமா சொல்றாரு.
ம். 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 ம்.
அது பூஜை செய்யலாங்க.
அது பண்ணலாம்.
நம்முடைய ஆயுதங்களை நம்ம பயன்படுத்தக்கூடிய அனைத்துக்கும் பூஜை செய்யக்கூடிய நாள் விஜயதசமி.
ம். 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 ம்.
நம்ம குருமார்களிடம் சென்று நாம் நம்முடைய அவர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுவது அது முக்கியமான நாள் விஜயதசமி அன்னைக்கு.
ம்.
எப்படி டீச்சர்ஸ் டேன்னு கொண்டாடுறோம், டீச்சர்ஸ் டேன்னு இப்போ லௌகீகமா கொண்டாடுறோம்.
ஓ. ஆமா, ஆமா. ம்.
நமக்கு நம்ம பூர்வ ராஷ்டிரபதி அவருடைய பேர்ல இருக்கு டீச்சர்ஸ் டே.
ம். ம்.
நமக்கு டீச்சர்ஸ் டேன்றது என்னன்னா அன்னைக்கு விஜயதசமி அன்னைக்கு வித்யாபியாசம் பிளஸ் நம்ம குருவை சென்று நம்ம குருவிடம் நம்முடைய நன்றியை சமர்ப்பிப்பது, நம்முடைய நமஸ்காரங்களை சமர்ப்பிக்கக்கூடிய நாளாகும் விஜயதசமி.
விஜயதசமி தான். ஓகே. ம். Okay.
ஜெயம் என்றால் வெற்றி, விஜயம் என்றால் மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய நாள் அன்னைக்கு விஜயதசமி.
ஓகே. Okay, okay, okay.
அன்னைக்கு விரதமும் பூர்த்தி பண்றதுங்க ஐயா.
ஓ! ஓ!
9 நாள் இதுவா இருக்காங்க பாருங்க. 9 நாள் இந்த விரதங்கள் பலவிதமான விரதங்கள் இருக்கலாம்.
ம். ம்.
சாப்பிடாம இருக்கலாம், ஒண்ணுமே சாப்பிடாம இருக்கலாம், நிர்ஜல உபவாசம் பேரு, இல்ல பல ரசங்கள் அது மாதிரி சாப்பிடலாம்.
ம். ம்.
இது மாதிரி பண்ணிட்டு இல்லை ஆகாரம் மிதமா சாப்பிடலாம். இதெல்லாம் முடிச்சுட்டு பூர்த்தி பண்ணக்கூடிய நாள் தான் தசமி.
ஓகே.
அன்னைக்கு பூர்த்தி, அன்னைக்கு ஆகாரம் எடுத்துக்கலாம்.
ஓ! இந்த navarathri காலகட்டத்தை ரொம்ப சிறப்பாக நம்ம வந்து எப்படி வழிபடலாம் அப்படிங்கிறத நம்ம தொடக்கத்திலிருந்தே ஒரு சொல்லிட்டு இருக்கிறோம்.
ம்.
அதோட நிறைவு பகுதியாக இன்னைக்கு விஜயதசமி வரைக்கும் நம்ம பேசியிருக்கோம். நேயர்களே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஐயா கிட்ட கேட்டு எவ்வளவு பதில்கள் வாங்க முடியுமோ அவ்வளோ வாங்கியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது குறிப்பிட்ட கேள்விகள் இருந்ததுன்னா கமெண்ட்ல கொடுங்க. நான் வாய்ப்பு கிடைக்கிறப்போ அதை வீடியோவாகவும் கொடுக்குறேன். உங்களுக்கு கமெண்ட்லையும் உங்களுக்கு பதில்களை பெற்றுத்தரேன் நான். ஐயா ரொம்ப நல்லா சொன்னீங்க, ரொம்ப நன்றி, நமஸ்காரம்.
நமஸ்காரம்.